Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட் ஏன் மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமா? சில பேருக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சம்மர் டைமில் சில பழங்கள் சாப்பிட முடியும். சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மெலன், முலாம்பழம் இதெல்லாமே சீசனாக இருந்தாலும் மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது மாம்பழம் தான். மாம்பழத்தோட இனிப்பு புளிப்பு கலந்த அந்த சுவை வந்து ரொம்ப பெரிய அளவில் இந்தியர்களால் விரும்பப்படுது. மக்கள் வந்து ஏராளமான ஊர் ஊட்டச்சத்து விட்டமின்ஸ் இருக்கிற மாம்பழத்தை தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. பெரும்பாலான மக்கள் வந்து மாம்பழத்தை மதியம், நைட்டு இந்த மாதிரி சாப்பிடும்போது, சாப்பிட்டு முடித்தோடனே இந்த மாம்பழம் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் மாம்பழத்தை நைட் மட்டுமே சாப்பிடுவாங்க. ஆனால் நைட் வந்து மாம்பழம் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மாம்பழத்தில் அதிக சர்க்கரை, நிறைய கலோரி இருக்கிறனால இதை காலையில் இல்லைன்னா மதியம் சாப்பிட்றதா நல்லது. கலோரிஸை பேர்ன் பண்ண நிறைய நேரம் தேவைப்படும் அப்படிங்கிறனால பகலில் சாப்பிட்றது நல்லது. பகலில் சாப்பிடும்போது அது பேர்ன் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம் அதுக்கு கிடைக்கும். இதில் இருக்கிற சர்க்கரை நைட் டைஜஷனை ஸ்லோ ஆக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனால் டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படுது, வயிற்று வலி, வெயிட் கெயின் மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து மாம்பழத்தை சாப்பிட்றது நல்லதில்லை. அதுவும் நைட் சாப்பிட்றது வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. மாம்பழத்தில் பிரக்டோஸ் நிறையா இருக்குது. நைட் மாம்பழம் சாப்பிட்றது திடீர்னு டயபெட்டிக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும். அதிக கலோரி இருக்க மாம்பழத்தை சாப்பிட்றதுனால தேவைக்கு அதிகமான சக்தி பாடிக்கு கிடைக்கும். இதனால் பாடியில் இருக்க பார்ட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்காமல் உழைச்சிட்டே இருக்கும். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். தூக்கம் வந்தால் கூட உங்களால் தூங்க முடியாத அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதனால் நம்மளோட பாடி வந்து அதோட ரொட்டீனை மாற்றும். இதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் கூட ஏற்படும். அதனால் இந்த மாம்பழத்தை ஏன் நைட் சாப்பிடக்கூடாதுங்கிற காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Media Shines channel.